பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோட நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே நாள் முழுவதும் எல்லா தீங்கிக்கும் விளக்கு காப்பார் பொல்லாப்புக்கு விளக்கி காப்பார் துஷ்டத்துக்கு விளக்கி காப்பார் பலவீனத்துக்கு விளக்கி காப்பார் சத்துருடைய கண்ணிக்கும் மரண கண்ணிக்கும் துச்சன பிரவாகத்துக்கும் பாதாள கட்டுக்கும் சாத்தானுடைய தந்திரங்களுக்கும் விளக்கி காப்பார் இந்த நாளில் சத்துருடைய மண்டலத்தில் உங்களை குறித்து போடுகிற திட்டங்களை உடை தேர்கிறார் காரியம் ஜெயமாய் மாற்றுவார் ரே மகா ஷிமோ ரபாக்கா லதினி கதுன் மனாஸ் யம் தெரே கேபோ லே பபாக்கா சுடான் கிடா கா திரேவே ரேம் திலே பரோ சகதினியா கடலா கந்துரா மல் பராக்கா துடபியாந்த ரெஹல் கோ ரபோ ஷியாந்த ரெபியாந்துலோ கோ ரபன் கரபா இந்த நாள் காலவெளியில் அதிகாலையில் அன்பானவர்களை இழந்து போய் தவிக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் உங்கள் வீடுகளில் கர்த்தருடைய பலனும் பாதுகாப்பும் கர்த்தருடைய ஆறுதலும் கர்த்தருடைய கிருபையும் சூழ்ந்து கொள்ளட்டும் இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் கேன்சல் ஆகட்டும் டெத் ஸ்பிரிட் இயேசு நாமத்தில் கேன்சல் ஆகட்டும் இந்த நாளில் மாத்திரை மருந்து டேப்லெட் மெடிசன் எல்லாம் ஏசு நாமத்தில் கேன்சல் ஆகட்டும் கையிட்டு சேர காரியங்கள் இருக்கட்டும் சத்ருடைய தந்திரங்கள் உடையட்டும் முன்னே போய் கர்த்தர் முன்னே போய் கோணலானவைகள் செவையாக்கட்டும் பள்ளங்கள் நிரப்பப்படட்டும் இந்த நாளில் நீங்கள் கையெழுத்திடுகிற காரியம் இருக்கட்டும் இந்த நாளில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மையை தூதனை அனுப்பி கர்த்தர் கொண்டு வருகிறார் இந்த நாளில் உங்கள் தீமையை விட்டு விளக்குகிறார் இந்த நாளில் சத்ருடைய தந்திரங்களின் திட்டங்களை உடைத்தெறுகிறார் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் வழக்காடுகிறார் பரிந்து பேசுகிறார் இந்த நாளில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை கொண்டு வருகிறார் திறக்க வேண்டிய வாசல்களை திறக்கிறார் இந்த நாளில் கத்தர் செய்கிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை காண கிறுவை தருகிறார் உங்கள் எலும்புகள் ஒன்றும் முறிவதில்லை நரம்புகள் ஒன்றும் தளர்ந்து போவதில்லை உங்களுடைய எந்த தசைகளில் ஒன்றும் பிடிபடுவதில்லை எல்லா சத்துடைய தந்திரங்களையும் பலவீனங்களையும் உடைத்து கத்தர் பூரண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் வைப்பாராக பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த பலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த சுகத்தை லேஹா தூர் ரஹன் கமா சி அம் இந்த நாளில் ஜபிக்கிற ஜபத்துக்கு அற்புதம் உண்டு நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாகும் யாருக்கெல்லாம் இந்த நாளில் ஜபிக்கிறீர்களோ அற்புதம் நடக்கும் யாருக்கெல்லாம் இந்த நாளில் ஜபிக்கிறீர்களோ அதிசயம் நடக்கும் யாருக்கெல்லாம் இந்த நாளில் ஜபிக்கிறீர்களோ கட்டுகள் முறியும் அநேகருடைய கட்டுகளை உடைக்கிற நாள் அணைகளுடைய வியாதிகளை சுகமாக்கிற நாள் ಡ ಬ ಗಳ ಮಟ ರ ாள் ಲಹ ನಮ ಶೀಡ ಕತರබ සಂತ ದනිಿಕವರබ ರಬോ ರියಂද බോ ඩන් ಕಡ ಿ ಾತ . ರ ೆೇ್ ಬು ತರබ ರಬලබ ದರබ ದುර ಯම් ರබ ದು ಮ. ೇಬോ ರර ದಿರ ುರබോ ರಿಬබ සද ක් ದනಮ. රದනිಿ නಮ ಂದ ತබ ರಿಬಂದರ ಬ ಯ ೇೇ ಮ ್ು ಡ ೆೇ ಾತುರ. ரேபோ சந்து இணைந்து செபிக்கிற உங்களுக்காய் வாட் திறக்கப்படுகிறது மகளே தேவனுடைய அக்கினி புறப்பட்டு வருகிறது மகளே ரேபலா சீமான் தரபரவா இந்த நல்ல மாந்திரிக சக்திகள் உடையட்டும் வில்லு சுண்ணிய கட்டுகள் உடையட்டும் செய்வினை கட்டுகள் உடையட்டும் உங்களுக்கு குரதமாக இருக்கிற பதிவிடைகளை உடைப்பாராக லூரா க தீராமா சீபா கமனா ரேபல கல்பர துடபர சீ கபோ லீபர்த்துடபேப நம ஷியாந்த ரஹாத்துடபோ ரிபந்தோ ஷகன கத்திட மீம ஹதன் கிரபோ ரிபரப ரிபலபரபியர துரபலபாத்திடபர துரபை டே கரன் கர துரபியர லன்க்கம ஷீமான்பௌரப ரிபலபோ ரிஅந்த லலபோ லேபமா சியான் திரே கன்கோ டல்கோ பரதன்கரவா சிவந்துரவோ ரிபந்தரிகே திரபா துபாதுரோ கல்கரோ ஷியாம் உங்க மேலே விசேஷித்த அபிஷேகத்தை ஊர்த்துகிறார் புதிய பாஷை தருகிறார் பற்பல பாஷை தருகிறார் பேசுமகனே பேசு மகனே கத்திரங்களை அனன்முட்டட்டும் அனல் முட்டட்டும் அனன்முட்டட்டும் கரவோ சந்துரபுலா என்ற அடியானோடு இணைந்து அன்னி பாஷையில் ஜவிக்கிற உங்களை எலும்புகளுக்குள் நரம்புகளுக்கு

کل کنا دی ربا شیوان دربا ವ ಂದ ರ ದ ೆ ರ ಂತ ದು ಿ peter, Bla, rabbi, et, ಾ ಕ ೊರ ದ ೆ <un sharing> ೆ ರ ಸ ಂದ ಗಲ ರಾ ಿ ವು ರ ಸೆ ಕೆ ೇ <Sire luni> ೆ ಕರ ಸಿ ಕಲ್ಕು ೆಂ ಹಂತು ರದ ಿ ಾತ ರ ಮ ಂದ ಬರ ಶೀರ ಾತ ರವು ರಬ ೆ ಲ ದನಿ ಾತ ರ ದ න ಸಗದ ಲಗದನಿ ಕದಮ ರವ ಕಡಳ ಂತ ರವ ಂತು ರ ಕ . தபகத் தபகத்லோ ரிபாபாபா சிகிரியント ரிபிகதுலவர் யந்தோ ரஹதனமி லாதுனமா சதுனிகதற்கரா துடவர்லே கபூர் யம்தரா லேபபோரிப்கதுர பலோஷிபி கதனிமா காதுலோ ரஹல் கோ ఠல்கவே ரஹேன்கேரா லூரப ஹந்தி ரஹினா கேஷிகோங்கூர் ரபா ரீ கன்சி வஹுதன் கத்தல் பரக்கோ லஹதனைமா குதுரவா ரஹதியா கடுலவா யா கரபலா சிதனா ரூதன் கணமா சந்துடா லேபமா சே தினை துணம துரகதன் கேட்டி கல்குறா துரபா உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிறார் சங்கிலிகளை அறுக்கிறார் கட்டுகளை உடைத்தீரிகிறார் பலவீனங்களில மாற்றி போடுகிறார் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தூஷண வார்த்தைகளை எரித்து போடுகிறார் உங்களுக்கு விரோதமாய் மனுஷிக வல்லமைகள் உட்டைக்கப்படுகிறது உங்களுக்கு விரோதமாய் பின்புறமாய் செயல்படுகிற அந்தகார சக்திகளை முறிக்கிறார் அந்தகார சூழ்ச்சமங்களை எரிக்கிறார் சாத்தானுடைய அண்டர் கிரவுண்ட் சூழ்ச்சமங்களால் முறிக்கப்படுகிறது இந்த நாளிலே கத்தர் உங்களுக்காக இறங்கி செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள் உங்களுக்கு என்று ஏற்படுத்தப்பட்ட தூதர்களை கத்தர் அனுப்பி யுத்தம் பண்ணுகிறார் உங்கள் வீட்டுக்குள் சமாதானத்தை கொடுக்கிறார் உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற இருளை விரட்டுகிறார் உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற போராட்டங்களை முறிக்கிறார் நம்ம வீட்டு பிள்ளைகளை ரத்தர் ரட்சிக்கிறார் நம்ம வீட்டு புருஷன்மார்களுக்குள்ள இருக்கிற குடிப்பழக்கத்தை மாற்றுகிறார் வீட்டுக்குள்ள இருக்கிற கடன்கள் எல்லாம் நீங்கி போகிறது வீட்டுக்குள்ள இருக்கிற நெருக்கங்களை கத்தர் உடை தெரிகிற நாளாய் கத்தர் மாற்றுகிறார் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா போராட்டங்களை முறிக்கிறார் வீடு கட்டப்பட வேண்டிய வீடுகளை கட்டி முடிக்க கிருவை தருகிறார் நிலத்தை சுதந்திரிக்க புதிய நிலத்தை சுதந்திரிக்க கிருவை தருகிறார் லெஹோ ரமான் கவா லெகு நாட்களாய் முடியாத காரியத்தை இன்றைக்கு முடிக்கிறார் ஒரு டாக்குமெண்ட் தேடிக்கொண்டிருக்கிற டாக்குமெண்ட் கைக்கு கிடைக்க கிருவை தருகிறார் இழந்து போனதெல்லாம் மீட்டெடுக்கிற நாளாய் மாற்றுகிறார் லோபரா சிதான் கனா துடபா கல்கோ தினை கத்துடபி அம் தரபா பிள்ளைகள் படிக்கல அற்புதம் நடப்பதாக பிள்ளைகள் படிப்பில் ஞானத்தை கொடுக்கிறார் பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கிறார் உங்கள் பிள்ளைகள் போக்கும் வரத்தையும் கத்தல் பாதுகாக்கிறார் நம்ம பிள்ளைகள் ரத்தத்துக்குள் மறைக்கிறார் பிள்ளைகள் போக்கு வாகனத்தில் ஆண்டவர் ரத்தம் தெளித்து பாதுகாக்கிறார் வீட்டாரோட ரத்தத்துக்குள் மறைக்கிறார் சித்தமில்லாத எந்த நட்பு உங்கள் வீட்டாரோட சேராதபடிக்கு சித்தமில்லாத யாரும் உங்களோடு இணையாதபடிக்கு இந்த நாளில் காக்கிறார் சித்தமில்லாத எந்த ஒரு ஆலோசனைகள் வராதபடிக்கு தடுத்து போடுகிறார் சித்தமில்லாத எந்த ஒரு மனுஷிக வல்லமைகள் நுழையாதபடிக்கு காக்கிறார் சித்தமில்லாத எந்த தீய காரிகள் நுழைதபடி ரத்தத்துக்குள் மறைக்கிறார் உங்களை சுற்றி அக்கினி கட்டுகிறார் உங்கள் வீட்டை சுற்றி அக்கினி கட்டுகிறார் சுற்றி அக்கினி கட்டுகிறார் ஆவியாத்ம சரத்தை ரத்தத்தினால் முத்தரை போடுகிறார் நாமத்தை வைக்கிறார் ಶದುರಿವಿ ಕದುರಬರಿ ಗದನ್ ಕನಹಂ ತೆರಹನೆ ಲೇರಣ ಕುರಬೊ ಸೈಕೇಟೆ ಕಂತುರಬಲ ಗದ್ಯಂ ಕಂತೋರೊ ನೋ ರೇಬಬಬಾ ಸಂದುರಹನಿ ಗಡಹನಾ ದಿಡಹಲಾ ದುಡಬಲಹದಿನಿ ಕದುರಿವಿ ಕದುರಬಲವಾ ಗದನಮ ಸದುರಬಕ ಅತ್ನವಾ ರಿಹದನಮ ಶದುರಿ ಗದರಹಲಾ ಲೇದರಹಲಾ ದುರಹಲೋತಿಡ ಕೋತಿಡಬರಿಯಂ ತೆರೆ ಲೇಬರೊ ಕೊಟೆಲ್ಕರಹನ್ ಕರಾ ನಿಮಾಶಿಕ್ಯು ತೆೇಕು ತುಡವು. ರಿವಾಬಾ ಕಕತುಡವಾ ಕತಿದಾ. ರಿವಾಬಾ ಕತಿದಾ. ರಿವಾಬಾ ಶಯಗ್ತುಡವಾ ಕತುಡವಾ. ರಿವಾಬಾ ಶಂಥೇ ರಗದಿನಿಕ್ರವಾ. ನಿಕಂಸೂ ಕಂತು ರಗದನ�

உங்கள் வாகனத்தில் ஏசுன் ரத்தம் தெளிக்கப்படுகிறது உலாவியாத்ம சரத் ஏசுன் ரத்தம் தெளிக்கப்படுகிறது தொலைதூர பிரயாணங்களை கத்தர் பாதுகாக்கிறார் முன்னும் பின்னும் கத்தர் தூதர்கள் நிறுத்தி காக்கிறார் லோபரா சி கே தேங்குரபலா சந்துடா ரீ கல்கரஹதினியா கடலதுனமோ சந்துடோ ரிபலபோ ஷபலபா கத்திடபா

ಇದನ್ ಕಿಡಾ ತಿರೋ ಇದನ್ ಇಡನ್ ಖನ ಸಿಡೋ ಕನಮಂತು ಭೋ ರಿವನ್ ಖನ ಮಂಟು ರಘನ್ ಖಿಡೇ ಮೇ ರಗಂತು ರಘದಿಡಿ ಕಾತುರವ ಲ ಶಿವಾಂದರ ಭರವ ರಿವ ಶವ

சி ஏவிடப்பட்ட ஆவிகளை செத் ஆவிகளை சாம்பலாக்கி போடுகிறார் லோகன் கரமா உங்கள் வீட்டை ஏதேனும் தோட்டமாய் மாற்றுகிறார்

వి వికవ లేగదన్ కనమ తిదవున గదునమ వాఖనవషి బరకత్ తుదబై కేతే కల్కురా లేదన్ కురగన్ కనమ సంతద గల్కుడవలో నీ మన కర కురవ రీవలవ షద్ని కబరవ కతురవ రేవలో కురవల గుక తిరవ యంత్రవల కరవల శిడక తుడవలవ శిడం కరవల దుడవలవ తీడహన తెరవేనికే చే కురవ దిదల్వనమ శంతూరి నదురి కదురినేమి కదురుణ నదురినే కంతూరివి కదురుబో లివంతురివి శంతూదవ కచ్చరవ రీవలో రుదిని మి కదురవలవక్కత్తులవో రీవల దుర్విరాఖర్చరువా తురవల శిరో రదికిరాన్ కో లేకమన్ కరవ షగరా లేరవెంచేర వన్ కురవ శంతురివి కదురవ రేబన్ కురవ సంటూర గన్ కనవ శిదవకరవ దివలవక్కత్తులవలవక్కత్తుల దివిలవ రీబవవ శేఖే రీవలవ సదరవక్కత్తుల తురవరవ రీవలవ సంటూరదిని కదున్ కనవ సంటే మగనమ కవు కన గదన్ కనవ శికర

அபிஷேகம் நிரப்பப்படட்டும் கண்கள் தரிசனங்களை காண்கிற கண்களாய் இப்பொழுது உங்கள் கண்களை திறக்கும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை கத்தர் ஊற்றுகிறார் மகளே மகளே பெற்றுக்கோள் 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 லாடா துடா கடன் கடா லகுடவா காத்துடவா கழுகின் கண்களாய் மாற்றுகிறார் தரிசனம் பார்க்கிற கண்களாய் மாற்றுகிறார் லகுனா கபாலா துருவி கவா பார் மகளே பார் மகனே கத்தர் காட்டுகிற தரிசனத்தை பார் மகளே இப்பொழுது ஒரு தீர்க்க தரிசனம் அபிஷேகம் கட்டமைக்கப்படுகிறது ஒரு ரட்சிப்பை கட்டளிடுகிறார் ஒரு விடுதலை கட்டளிடுகிறார் ஒரு மனம் திரும்பதலை கட்டளிடுகிறார் ஒரு தொடுதலை கட்டளிடுகிறார் பெற்றுக் கொள்ளுங்கள் லகுனமா ஷிடா கத்துடவா வீட்டுக்குள்ள இருக்கிற குடி பழக்கத்தின் ஆவிகள் சிகரெட் பிடிக்கிற ஆவிகளை கத்த வெளியேற்றுகிறார் விரட்சிக்கிறார் மன மாற்றத்தை உண்டாக்குகிறார் கடன்கள் எல்லாம் அடைத்து தீர்க்கப்படுவதாக லூரக்கா துரபா சிதை கே நாக்குரா துடபா இன்று காலை கெட்ட சொப்பனத்தை கண்டு பயந்து போய் இருப்பீர்கள் என்றால் இப்பொழுது இந்த கெட்ட சொப்பனம் அக்கினியில போட்டு எரிக்கப்பட்டு கத்த கேன்சல் பண்ணி நிர்மலமாக்கி போடுகிறார் ஒன்றும் உங்களை தொடரு தொடு தில்லை எந்த தீங்கம் உங்களை தொடர்வதும் தொடுவதும் இல்லை ला को रदन खे नमः सिदा खातुदा रे बाबा का तेल के रिबंद रव शदुना रेबंद रबल खुरबला सगदनि खदुनम करबा तुडबल धीरन खडा तुडबे रे खे ठेल को रबा रे बामा शखदिनि खमना नूड गदन ख नम शन्तु रवा रे बाबा बो शेखे ತುರಬಲ ಸಂತಂಟುರಿವಿ ಕದುರಬನಾ ತುಡಬ ತುಡಬಿ ಕೇ ಲಿ ಕದುರವ ಶಬರಬರಬ

रे बाब को ठेलन कडा कटन खनो करन मणा तुरन मना सिरन करबा तुरबि के तिरन मनामा संतुरिबी कदुरवा रे बा खा तुरबल शंतर हदिना लादन करबल संदुरिबी कदुरवा रे बाबा बाबा को ठेल करबा शदुरा रे बाबाबा शदुरिबी कदुरना हल कर हदनि कदना लेदन मनमा

வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த அபிஷேகம் தானியலி பத்து மடங்கு சமர்த்தனை மாற்றின கிருவை தானியலி கத்தர் உயர்த்தின உயர்வு தானியல் மீன் வைக்கப்பட்ட தேவர்களின் ஆவி தானியல் மேல் வைக்கப்பட்ட ஞானத்தின் ஆவி இப்பொழுதே இந்த காலவெளியில் கலந்து கொள்கிற உங்கள் மேல கத்தரதை கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள் மகளை பெற்றுக்கொள் மகனை ரோகன் சிதபக்க துடபலவா லேடன் மரவா சந்தூரிபி கவா மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிறார் கருக்கலானுகளை வெளிப்படுத்துகிறார் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் அந்த ஒரு கிருவை கட்டவிழ்கிறார் வெளிப்பாட்டின் வரங்களை கொடுக்கிறார் எனக்கு வரங்கள் வேண்டும் என்று ஜபிக்கிறவர்களுக்கு கத்த வரங்களை கொடுக்கிறதை நான் பார்க்கிறேன் லோ கதன் கனமா சிட ரகதினி கதனமா திடபல कतु रबरवा तुदन कना सिदे के टेल को रहन कनामा रे बाबो संदे रहनमा शिराव करबा यूदन मनमा संतुरी ईदन कातडबल कत्तुरबलो मे मन को नमस कवा लेमन को रखन केडा लेडन को रवा शमदु रिवी कदु रवा रीबलवा सगदनवा शदुरीवी कदुरा लेबर सगदीमी कदुरबल गदिनिया लगुनिमि कदु करवासी मिम ममा शान्तो వికవ गवा रो टन कडक வானாதி வானம் திறக்கப்பட்டது ஒரு விசேஷித்த வல்லமை கத்தர் கட்டவிழ்கிறார் சத்ருவை மேற்கொள்கிற வல்லமை எந்த போராட்டத்தை மேற்கொள்ள முடியாமல் தவிக்கிறாயோ இப்பொழுது ஒரு வல்லமை கொடுக்கிறார் அழகழிக்கிற சத்ருடைய கிரிகளை எரிக்கிறார் ஒரு அபிஷேகத்தை கட்ட அவிழ்க்கிறார் உங்கள் கண்களை அழகழிக்கிற சத்துருடைய கிரிகளை எரிக்கிறார் இச்சை நாவி தூண்டுகிற அந்தகார சக்திகளை எரிக்கிறார் உங்கள் கண்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் உங்கள் நாவிலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை போடுகிறார் உங்கள் வாயிலிருந்து புது பாட்டை பாடும்படிக்கு புதிய ஆசைகளை கட்டவிழ்க்கும்படிக்கு தீர்க்க தரிசன வார்த்தை உங்கள் நாவில புறப்படும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார் உங்கள் செவிகளை இந்த காலவெளியில் அபிஷேகம் பண்ணுகிறார் விருத்த சேதனம் பண்ணுகிறார் இப்பொழுது தேவ சத்தம் கேட்கும்படிக்கு தேவ சத்தத்தை தெளிவாய் அறிந்து கொள்ளும்படிக்கு தேவ சத்தத்துக்கும் மற்ற சத்தத்துக்கும் வித்தியாசத்தை கண்டு கொள்ளும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார் உங்கள் இறுதியத்தை கட்ட அபிஷேகம் பண்ணுகிறார் நல்ல விசேஷத்தினால் பொங்கட்டுமே உங்கள் இருதயம் ராஜாவை குறித்த கவியை பாடட்டுமே உங்கள் நாவு இன்றைக்கு உங்கள் நாவ் விரைவாக எழுதுகிற எழுத்தானே நாவு மாறட்டுமே லோரா நக்கா தூடாபா ரஹ உங்கள் கரங்களை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் எந்த தீங்கு வரக்கூடாது எந்த ஆசீர்வாதமும் கைவிட்டு போகக்கூடாது எந்த சத்ரு உங்கள் கையில் இருக்கிற ஆசிரத்தை பறிக்க கூடாது அவர் கைகளை உட்டைத்து கத்தர் காப்பாராக உங்கள் கைகளை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் அபிஷேகம் பெற்ற கைகளாய் அல்ல லட்சங்களையும் ஆயிரங்களையும் அபிஷேகம் பண்ணுகிற கைகளாய் கத்தர் மாற்றுகிறார் நீங்கள் கால் எடுத்து வைத்தால் அக்கினி இறங்குனம் உங்கள் கால்களில் ஒரு அக்கினி மாற்று அக்கினியை மாற்றுகிறார் அக்கினி அஸ்தரங்களாய் மாற்றுகிறார் லோ ரவா

லகன் கனமா ரிவி தேவன் அப்படிய செய்கிறதற்காய் நன்றி மகிமை துதி ஒருவருக்கே நாம் சிறுபவர் இயேசு மூல கேட்டுக்கொள்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் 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 காட் பிளஸ் யூ உங்களை ஆஸ்வதிப்பார் இந்த நாள் மகத்துவமான நாளாய் மகிமுள்ள நாளாய் சாட்சியுள்ள நாளாய் கிருபுள்ள நாளாய் ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாய் கத்தர் மகிமையான காரியங்களை செய்கிற நாளாய் உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாய் நாளாய் இருப்பதாக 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 ஏமன் காட் பிளஸ் யூ காட் பிளஸ்யூ பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜெபாவியும் உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் கத்திர உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணம் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்ஜியத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலைச் சபம் கலந்து கொள்ளுங்கள் கத்திரங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் டே